அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமிதீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமதான் பிறை 26வது தராவீக நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்கஷ் ஷுக்குர். புகழ் அனைத்தும் நன்றிகள் அனைத்தும் என்றென்றும் இறைவனுக்கே உரித்தாகட்டும். ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இறுதி 10 நாட்கள்ல நம்ம இருக்கிறோம். இன்னும் சில தினங்களில் இந்த ரமலான் நம்மளை விட்டு பிரிய இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை. இனி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு 4 நாள், அது வந்து நம்ம கொஞ்சமா நினைக்கவே வேண்டாம். குறைவா இருந்தாலும் சரி, அதுல ஏதாவது ஒரு ஹைர ஒரு நலவை நமக்கு வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால நல்ல ஒரு முயற்சியோடு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நல்ல அமல்கள்ல அதிகமா இன்னும் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா 6 விதமான மனிதர்களை குர்ஆன்ல நல்லவர்கள், அதாவது இப்படி சொன்னா நல்லா இருக்கும், இறைவனுக்கு பிடித்தமான ஒரு தன்மை கொண்ட 6 மனிதர்கள், இறைவனுக்கு பிடித்தமான ஒரு தன்மை கொண்ட 6 மனிதர்கள் யார் அவங்க அப்படின்னு சொன்னா, ஹாஷிஈன் இறையச்சம், அதாவது அஞ்சுபவர்கள், முத்தகீன் இறைவனுக்கு அஞ்சுபவர்கள், ஹாஷிஈன் அச்சமுடையவர்கள், முத்தகீன் இறையச்சம் உடையவர்கள், அதே போல சாலிஹீன் நன்மை செய்பவர்கள் நல்லவர்கள், அதே போல முஹ்சினீன் சிறந்தவர்கள், அதே போல முஃமினீன் ஈமான் கொண்டவர்கள், முஸ்லிமீன் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த 6 தன்மைகள் கொண்டவர்களை அல்லாஹ் தஆலா ரொம்ப அதிகமா நேசிக்கிறான். ஹாஷிரீன், முத்தகீன், முஹ்சினீன், முஸ்லிமீன், முஃமினீன், அதே போல வேற என்ன சொல்லுவாங்க, சாலிஹீன். மாஷா அல்லாஹ், சாலிஹீன். இந்த 6 தன்மைகள் கொண்டவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இவர்களை விட ஒரு மனிதர்களை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். அவர்கள்தான் சொர்க்கத்திற்கு பொருத்தமானவர்கள், அவர்கள்தான் விருந்தளிப்பதில், சொர்க்கத்துல விருந்தளிப்பதில் இவர்கள்தான் தகுதி பெற்றவர்கள், விருந்து உணவுகளை உண்பதற்கு இவர்கள்தான் தகுதி பெற்றவர்கள். இவர்களுடைய ஏடுகளை அல்லாஹ் தஆலா பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறான். இவர்களுக்குத்தான் இம்மை மறுமை வாழ்வு எல்லா வாழ்வுகளும் சிறப்பாக அமையும். இவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு மிக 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 நெருக்கமானவர்கள். யார் அவர்கள்? சுபஹானல்லாஹ். 6 தன்மைகளை விட இவங்க சிறப்பானவங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒருத்தருடைய இந்த ஒரு கூட்டத்தார்களுடைய விஷயத்துல இந்த 6 தன்மைகளும் உள்ள வந்துடும். அவர்கள்தான் அபுரார்கள். அவர்கள்தான் யார்? அபுரார்கள். சுப்ஹானல்லாஹ், அபுரார்கள். அல்லாஹ்விடத்துல இந்த துஆவை நம்ம கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்கணும். ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ கத்வாயானா குல்லஹா, இல்ல ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். எங்கள் இறைவா, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் மன்னித்து மஅல் அப்ரார், அப்ரார்களோடு எங்களை வந்து மரணிக்க செய்வாயாக. வ தவஃபனா மஅல் அப்ரார், அப்ரார்களோடு எங்களை மரணிக்க செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நிறைய துஆ செய்யணும். சூரா சஜ்தாவுல, அதே போல சூரா தஹ்ருல, கிட்டத்தட்ட குர்ஆன்ல 6 இடங்கள்ல இந்த அப்ரார்களை குறித்து அல்லாஹ் அவ்வளவு சிலாகித்து சொல்லுவான். இந்த அப்ரார்கள் என்கின்ற தன்மை கொண்டவர்கள் தான் இந்த 6 தன்மைகளை உள்ளடக்கியவர்கள். அவர்கள் தான் அப்ரார்கள் தான் இறைச்சமுடையவர்கள், அப்ரார்கள் தான் முழுமையாக கட்டுப்பட்டவர்கள், அப்ரார்கள் தான் முழுமையாக ஈமான் கொண்டவர்கள், அபுரார்கள் தான் முழுமையாக இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்கள், அபுரார்கள் தான் முழுமையான எல்லா மனிதர்களை விட சிறந்தவர்கள். சுபஹானல்லாஹ், அவர்களுடைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியான அபுரார்களாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதான் நமக்கு வேணும். சுபஹானல்லாஹ், இவ்வளவு சிறப்பு பெற்றவர்களுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு 5 விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமா சொல்லிடுவோம். அந்த அப்ரார்களுடைய 5 தன்மைகள். ஒன்று என்ன? இறைவனுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்படுவார்கள். உதாரணமா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அல்லாஹ் தஆலா உதாரணமா ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகையை சொல்லியிருக்கா நமக்கு. அந்த 5 வக்து தொழுகையை உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த அபுரார்கள் விடவே மாட்டார்கள். எந்த ஒரு காரணமோ, எவ்வளவு பெரிய நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய தடங்கல்கள் வந்தாலும் சரி, அவர்களுடைய உள்ளத்தில் அவர்களுடைய உடலில் ரூஹ இருக்கிற வரைக்கும். ஏன் அப்படின்னா அகைமஸ்ஸலா, அல்லாஹ் வந்து தொழுகை நிலைநாட்டுங்க அப்படின்னு சொன்னதுனால முழுமையாக இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் தான் அபுரார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த அப்ரார்கள் என்கின்ற தன்மையை பெறணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஃபர்லான காரியங்களை கண்டிப்பா என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றியே ஆகணும். தொழுகையா இருந்தாலும், நோன்பா இருந்தாலும், ஜக்காத்தா இருந்தாலும், ஹஜ்ஜா இருந்தாலும், மற்ற வணக்கங்களா இருந்தாலும், குர்ஆன்ல என்னெல்லாம் அல்லாஹ் கட்டளை சொல்கிறானோ அது எல்லாத்தையும் ஏற்று நடப்பவர்கள் தான் அப்ரார்கள். சுப்ஹானல்லாஹ். அது சவாலான விஷயம். சாதாரண இந்த அப்ரார்களை வந்து நம்ம பெற்றிடவே முடியாது. ஆனா முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் கடைசி ஒரு 2-3 துவாக்கள் இருக்கு, அதையும் நம்ம சொல்லிடுவோம். ரெண்டாவது அவங்களுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு எப்படி அவர்களுடைய கட்டளைகளை அவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டாங்களோ அதே போல அடியார்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளிலும் குறை வைக்க மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். நம்மளுடைய பெற்றோர்கள், அவர்களோடு உடன் பிறந்த சகோதரர்கள், அவர்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், அவர்களுக்கு சொந்தமான எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முகமலர்ச்சியோடு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வாங்க, செய்து முடிச்சிருவாங்க. ஏன்னா ஹுகூக்குல் இபாதி, அது என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய கடமைகளை நிறைவேற்றல அப்படின்னா மறுமையில மிக பெரும் குறைகளாயிரும். மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த கடமைகளை நிறைவேற்றாம விட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய சில குற்றங்களுக்கு ஆளாகி நமக்கு எதிராக என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வந்து முறையீடு செஞ்சிருவாங்க மஅதல்லாஹ். அப்ப அந்த அப்ரார்கள் என்ன செய்வாங்க, அடிமைகளுடைய அடியார்களுடைய கடமைகளையும் இன்னும் கவனமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது, எந்த நன்மையை கேட்டாலும் இது நன்மை அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்களா போதும், அதுல உறுதியா இருப்பாங்க, பிடிவாதமா இருப்பாங்க. அதை நம்ம என்ன எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் அந்த நன்மையை விட்டு போகவே மாட்டாங்க. ஏன்னா இது நன்மைங்கிறது அந்த விஷயத்தை காதுல வாங்கின உடனே அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவார்கள் அபரார்கள். எப்படி சொல்லலாம், இஸ்திகாமத்தோடு இருப்பார்கள். எதை செய்தாலும், என்ன நன்மைகள் செஞ்சாலும், எதை கேட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதியானவர்களாக இஸ்திகாமத்தோடு அந்த அப்ரார்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது அடையாளம். நான்காவது அடையாளம் ரொம்ப முக்கியமானது, மறுமையை குறித்து அடிக்கடி பயந்து பயந்து அழுவார்களாம். சுப்ஹானல்லாஹ். அது எந்த அளவுக்கு அப்படின்னா அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த சின்ன பிள்ளைங்க தூங்கிட்டு இருந்தா திடுக்கு திக்குன்னு என்ன செய்யும், ஒரு சில நேரம் அப்படியே பதறி பதறி அழுகும் தெரியுமா? அந்த மாதிரி மறுமையுடைய நிகழ்வுகளை நல்லா இருப்பாங்க. சில நேரம் என்ன செய்வாங்கன்னா மறுமைகளை யோசிச்சுக்கிட்டு நம்ம மறுமையில நமக்கு நிலைமை எந்த அளவுக்கு அப்படின்னா உமர் அலி அல்லாஹ் சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ், நல்லா இருப்பாங்க உமர் அலி, போட்ஸா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஏதாவது மறுமையுடைய சில விஷயம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அப்படியே குழந்தை போல என்ன செஞ்சிருவாங்க, அழுக நினைச்சு நினைச்சு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. சுப்ஹானல்லாஹ். அதே போல அப்படித்தான் அந்த அப்ரார்களுடைய தன்மைகள் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படியான தன்மைகள் கொண்டவர்களாக இருக்கணும். ஏன்னா மறுமை என்பது நமக்கான ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட். இன்னைக்கு நம்ம ஓதப்பட்ட சூரா ஹாக்காவுல இருந்து, கியாமாவுல இருந்து, முர்சலாத்துல இருந்து, ஏன் கடைசியா ஓதுன வயல்ல இருந்து எல்லா சூறாக்களை எடுத்துக்கோங்க. சுப்ஹானல்லாஹ், முழுக்க முழுக்க மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் மறுமையை குறித்து அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த அப்ரார்கள். ஐந்தாவது, என்ன நன்மை செஞ்சாலும் மற்றவர்களிடத்துல எதிர்பார்க்காம இறைவனிடத்துலதான் அந்த நற்கூலி எதிர்பார்ப்பாங்க. அந்த அப்ரார்களுடைய இதுவே அந்த தன்மைகளே அதுதான் ஆக சிறந்த தன்மை. அதுலயும் சூரா தஹர்ல வரும் இல்லையா, இன்னா நஹாஃபு ரப்பினா இன்னா நஹாஃப், அதாவது அவங்களுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் பொழுதுதான் அவங்களுடைய உள்ள மன அச்சம் வருமா. அந்த மன அச்சத்தினால லா ஜஸா வலா ஷுக்கூரா, யார்ட்டையும் நற்கூலியோ எந்த ஒரு நன்றியும் என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்பார்க்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய நற்கூலியை எதிர்பார்த்தே வாழக்கூடியவர்கள் அந்த அப்ரார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து தன்மைகளை நல்ல முறையில இறைவனிடத்துல அதிகமா பிரார்த்தனை செய்து இன்ஷா அல்லாஹ் அந்த அப்ரார்களுடைய தன்மைகள் வாங்கிவிட்டோமே என்றால், பெற்றுவிட்டோமே என்றால், தகுதியடைந்து விட்டோமே என்றால், இந்த ஆறு தன்மைகளை விட இந்த அப்ரார்களுடைய தன்மைகள் தான் சிறந்தது அப்படிங்கறத இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து அல்லாஹ்விடத்துல நிறைய துஆ செய்யுங்க. அதுல ஃபர்ஸ்ட் துஆ நம்ம சொல்லி கொடுத்தது போலதான், ரப்ப நக்ஃபிர் லனா துனூபனா வ இஹ்வானினா, ஐயோ ரப்ப நக்ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். இந்த துஆவை செய்யுங்க. அந்த துஆ தெரியல அப்படின்னா இந்த துஆவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுதான் ரொம்ப ஈஸியான ஒரு திக்ருன்னு கூட சொல்லலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அவ்வளவுதான். யா அல்லாஹ், நன்மை செய்வதும் தீமையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதும் உன்னுடைய உதவியை தவிர வேறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லா ஹவுல வலா குவத்த அதிக அதிகமாக இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவங்களா இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அப்ரார்களை குறித்தும் அப்ரார்களுடைய தன்மைகளை குறித்தும் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யணும். அதே போல அப்ரார்களுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்ரார் என்கின்ற தன்மைகளை கொடுத்து அவனுக்கு பிடித்தமான அடியார்களாக இருக்க நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகுல் கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பேர் வைப்போம் அப்ரார்.
அப்ரார் பேர் வைப்பாங்க, நல்ல பேர் தான்.
ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அப்ரார் பேர் வைக்கணும், நல்லா இருக்கும்.
ஆமா. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.